studio news இருக்கோம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கே சிக்கல் வருதுன்னா, முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் செலவு பண்ணுற தயங்குறாங்க, பூத் கமிட்டி அமைக்கல, தான் மட்டும் ஜெயிச்சா போதுன்ற மாதிரி மனநிலையில் இருக்காங்க. மாவட்டத்தில் நிறைய எம்எல்ஏக்கள் இருப்பாங்கல்ல, ஸோ பிற தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா செலவு பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தியில் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஸோ இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, அதிமுகவினருக்கெல்லாம் ஒரு கோபம் இருக்குது. அதிமுக ஆட்சி தான் அமைக்குன்றது தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. கூட்டணி ஆட்சியெல்லாம் அமையாதுன்ற மாதிரி சொன்னாலுமே, ஒருவேளை ஜெயிக்கிற பட்சத்தில் பாஜக ஜெயிச்சிருந்தாங்கன்னா, குறிப்பிட்ட அண்ணாமலை, வானதி சீனிவாசன், நயினார் ஜெயிச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி தரேன்ற மாதிரி ஒரு ரகசிய வாக்குறுதி கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. பட் இது அதிகாரப்பூர்வமாக இல்லாட்டியும், ஆனால் சீனியர்கள் நிறைய பேர் அதிருப்தியாக இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே ஓபிஎஸ் சசிகலாட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்னு சொல்கிறாங்க. பாஜக பார்த்தீங்கன்னா ஒன்றிணை நினச்சா ஒன்றிணைக்கலாம் ஓபிஎஸ் சசிகலாயுமே, ஆனால் ஒன்றிணைக்கலை. இதுக்கு முக்கியமான காரணம், பாஜக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைச்சிச்சுன்னா அதிமுக வலுவாயிரும், அதிமுக வலுவாச்சுன்னா பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லைன்ற மாதிரி சூழ்நிலை உருவாயிரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் கூட எதிர்த்தாரு, இப்போ அமைதியாயிட்டார். ஸோ ஒரு ஒரு பெரிய தலைகளாக தூக்கி பார்த்தீங்கன்னா காலி பண்ணிட்டாங்க அதிமுகலேருந்து. அந்த வலையில பார்த்தீங்கன்னா சசிகலாம் சிக்கியிருந்தாங்க, அதே மாதிரி ஓபிஎஸும் சிக்கியிருந்தார். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களால கட்சிக்குள்ளே போக முடியாமல் ஒரு சிரமமாக இருக்குது. பட் அவங்க இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி சில முன்னாள் அமைச்சருங்க உணர்ந்திருக்கதா சொல்லிட்டாங்க. ஸோ இந்த